Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான சத்து மாவு புட்டு தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு பவுல் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதில் சத்து மாவு பேக்கெட்டு ஆஃப் பேக்கெட் வந்து நான் வந்து மாவு வந்து சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு மாவு வந்து கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துருக்காங்க. இப்போ தண்ணி வந்து ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம மாவை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வந்து இந்த மாதிரி மாவு வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போது நம்ம கையில் வந்து உதுத்து விட்டுடலாம். மாவு இப்படி வந்து எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. கை பொறுக்கிற சூடு வந்ததும் இந்த மாதிரி மாவு வந்து நல்லா பிசைஞ்ச மாதிரி ஒன்று போல் சேர்த்து நம்ம உதிரி உதிரியாக மாவு வந்து நல்லா கலந்து எடுத்துக்கணும். பாருங்கள், பிடிச்சா இந்த மாதிரி கொழுக்கட்டை பிடிக்க வருதுல்ல, அந்த மாதிரி பிடிக்க வரணும். நல்லா மாவு வந்து உதிரி உதிரியாக சூப்பராக பொல பொலன்னு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இட்லி பிளேட்டில் ஒரு காட்டன் கிளாத் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ நம்ம இந்த சத்து மாவு இதில் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சிடலாங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். இல்லை ஸ்கூல் விட்டு வரும்போது ஈவினிங் கூட ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானது இல்லை சத்து மாவு. இப்போ இது மேலேயே நான் துருவின தேங்காவும் சேர்த்துக்கிறேங்க. நம்ம தேங்காய் சேர்த்து வேக வைக்கும்போது நல்ல வாசனையாக டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ மீதம் இருக்கிற துணியை இந்த மாதிரி மேலே போட்டு மூடி விட்டுக்கலாம். தண்ணி கொதிக்குது பாருங்கள். இப்போ பிளேட்டை வந்து வச்சிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6-7 நிமிஷம் வந்து வெந்தால் போதுங்க. ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடும். வேக சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போது ஒரு 6 நிமிஷம் வந்து கழித்து நான் வந்து எடுக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இப்போ இந்த புட்டை வந்து எடுத்துடலாம். நல்லா வெந்து வந்துருச்சு. இதை இப்போ பாத்திரத்துக்கு வந்து மாற்றிக்கலாங்க. நல்லா வாசனை வந்து கம கமன்னு சூப்பராக வருது. இப்போ ஒரு கை வச்சு இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த தேங்காயும் சத்து மாவும் ஒன்று போல் கலந்து வர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா 3 ஏலக்காய் வந்து தட்டி வச்சுருக்காங்க ஒன்றை மாற்றிமா. இப்போ அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இது சத்து மாவே பார்த்திங்கன்னா நல்லா இனிப்பாக தான் வரும்.
உங்களுக்கு இனிப்பு பத்தலைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நாட்டு சக்கரை வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து நாட்டு சக்கரை 1 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேங்க. இதில் கொஞ்சமாக தான் மைல்டான இனிப்பாக இருந்தது. குழந்தைங்க நல்லா இனிப்பாக சாப்பிடுவாங்க அப்படின்றதுக்காக நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் நாட்டு சக்கரை வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்து இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா சூப்பரான சத்து மாவு புட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை வந்து பார்த்திங்கன்னா நான் காலையிலே குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்தேங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி உங்கள் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. ரொம்பவே ஹெல்த்தியானது, குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. எந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக பொல பொலன்னு வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.